ரஷ்ய நடிகை பலி, கண்ணிமைக்கும் நேரத்தில் சம்பவம். உக்ரைன் நடத்திய தாக்குதலில் இன்னிசை நிகழ்ச்சியில் பாட்டு பாடிக் கொண்டிருந்த நடிகை கண்ணிமைக்கும் நேரத்தில் பலியான வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. ரஷ்யா உக்ரைன் போர் நடைபெற்று வரும் இடத்திலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குமாட்டோவ் என்ற இடத்தில் ரஷ்ய ராணுவ வீரர்கள் கலந்து கொண்ட இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 150 ரஷ்ய வீரர்கள் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. பிரபல ரஷ்ய நடிகை பொரினா மென்சிக் என்பவர் பாட்டு பாடிக்கொண்டிருந்தார். அப்போது உக்ரைன் வீசிய குண்டுகள் ஆடிட்டோரியத்தை சிதைத்தன. இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாக தற்போது பரவி வருகிறது. இந்த தாக்குதலில் 20 ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. அதே நேரம் அந்த நடிகையின் உயிரிழப்பை மட்டும் ரஷ்யா உறுதி செய்துள்ளது. கடந்த நவம்பர் 6ஆம் தேதி உக்ரைன் வீரர்களுக்கு விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியதில் 19 உக்ரைன் ராணுவ வீரர்கள் பலியாகினர். இதற்கு பதிலடியாக ரஷ்யா மீது இந்த தாக்குதலை நடத்தியதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. இரு நாடுகள் சண்டையில் இதுவரை சுமார் 20,000த்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் பொதுமக்கள் சுமார் 3400 பேர் பரிதாபமாக பலியாகியுள்ளனர். உக்ரைன் ராணுவம் தரப்பில் சுமார் 9,000 வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். ரஷ்யா ராணுவம் தரப்பில் சுமார் 7,000 வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த எண்ணிக்கை 2022 வரையிலானவை. எனவே உண்மையான எண்ணிக்கை இதைவிட கணிசமான அளவு அதிகமாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது.